ஆஹ் வணக்கம் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு அவங்க முதல் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தான் வீடியோ பதிவுகள் இருக்கும். ஓகே, இன்னைக்கு வந்து எடுத்து வந்து உள்ள பார்த்தோம்னா பெரிய கருங்கடை ஒன்று வச்சிருக்காங்க. இது ஏற்கனவே வீடியோ எடுத்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம் போடுவோம்னு நினைக்கிறேன். அதனால அப்படியே உள்ள போயிடலாம். ஐயா வந்து அப்படியே பேசல. நல்ல அருமையான கடை, பாக்குறது நல்லா தோரணையா தோரணையா ஜம்முன்னு இருக்கு. அப்படியே உள்ள பார்த்தோம்னா
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வீடியோ எடுத்துக்கலாமா?
எடுங்க.
எடுங்க எடுங்க.
அது கூட கொண்டாந்து எடுத்துக்கோ. அண்ணா பைக்கிட்ட இருக்கு.
பையன்கிட்டயே இருக்கிறீங்களா?
ஆமாங்க.
அப்படியே இருமா. ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
அண்ணா நாங்கள் திருப்பூர்லேருந்து வரோங்கண்ணா, மங்கல் ரோட்ல இருந்துங்க.
திருப்பூர் மங்களம் ரோடு.
ஆமாங்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை கடாய்கள் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா நாங்கள் அஞ்சு கடாய் கொண்டு வந்திருக்கிறோங்க.
அஞ்சு கடாய். விற்பனையில எப்படி போகுதுமா?
விற்பனையெல்லாம் நல்லா போகுது, பரவாயில்லைங்க.
நல்லா தான் போகுது. நீங்க கைவசம் அஞ்சு இருக்கு, எத்தனை மொத்தம் கொண்டாந்தீங்க?
மொத்தமாக ஒரு பத்து கடாய் கொண்டு வந்துருங்கண்ணா.
பத்து கடாய் கொண்டாந்தா அஞ்சு கைவசம் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் என்ன ரேட்டுமா வருது சராசரியா?
அண்ணா ஒரு குட்டி பாஞ்சு ரூபா வரும்.
பாஞ்சு ரூபா வருது.
பாஞ்சு ரூபா.
பல்லு
பல்லு ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டு பல் தரத்துல. சரி, ஓகே. இந்த மாதிரி கடாயில பெரிய பெரிய கடாய்கள் கோயிலுக்கு வெட்டுற மாதிரி வேணும், உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாக பண்ணலாங்கண்ணா.
நீங்க எப்படி வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
அண்ணா நாங்கள் வியாபாரி.
வியாபாரி தான். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Nine five two four eight double nine double four.
பேருங்க? செந்தில்.
ஆமாம் சரி அண்ணா.
சரி, ஓகேண்ணா. உங்க நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தொன்று அறுபத்தாறு எழுபத்தொன்னு எண்பத்தொன்னு.
ஆ சரி, ஓகேம்மா. ரொம்ப நன்றி.
செம்பிளி கடாய் வேணாலும் இருக்குதுங்கண்ணா.
செம்மொழியில எப்படி சண்டை கடாயெல்லாம் இருக்கா? நிறையா இருக்கு.
சரி இருக்குதுங்கண்ணா.
சரி, ஓகே அண்ணா வணக்கம்.
சரிங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
ஆ நீங்க எங்கிருந்து வரீங்க?
நாங்கள் அம்மாப்பேட்டைங்க, பவானி பக்கத்துலங்க.
பவானி பக்கத்துல.
ஆ
இன்னைக்கு வந்து சேலம் கருப்புல சார் பெரிய கருங்கடை ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட்னா வருது?
முப்பது ரூபா சொல்கிறேங்க.
முப்பது ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
பல்லு எத்தனை பல் தரத்துல இருக்கு?
பல்லு ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லு.
ஆ
கறி எடை எத்தனை வரும்?
கறியடை வந்து இருபத்தேழு எழுபத்தெட்டு கிலோ வருங்க.
இருபத்தேழு இருபத்தெட்டு கிலோ வரும்.
ஆமாம்.
நல்லா ஐம்பத்தி ரெண்டு இருக்கு.
உயிர உயிரோட ஐம்பத்தி ரெண்டு கிலோ இருக்குங்க. ஆமாம் ஆமாங்க.
நல்லா பெரிய கடை. ஆஹ் இந்த மாதிரி கருங்கடாயிலே நல்லா பெரிய பெரிய கடைகள் வேணும், கோயிலுக்கு வேணும், உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
எப்போ வேணாலும் கான்டெக்ட் பண்ணலாங்க.
ஆஹ் எத்தனை கடை வச்சிருப்பீங்க?
குறைஞ்சது எப்போ வந்து பார்த்தாலும் பத்து கடை வீட்டில் இருக்குங்க.
பத்து கடை இருக்கு, நல்லா பெரிய தரத்துலயே.
ஆமாம். பெரிய தரத்துல இருக்கு.
சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
எண்பத்தி ஏழு எழுபத்தெட்டு ஆறுநூறு இரநூத்தி அறுபத்தி நாலு.
இருநூத்தி அறுபத்தி நாலு.
ஆமாங்க.
பேருனா?
செந்தில்.
செந்தில். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே பாத்தீங்கன்னா இன்னொரு பெரிய கடை இருக்கு. ஐயா பிடிச்சிருக்கிறாரு. ஐயா கொஞ்சம் டென்ஷனா இருப்பாராட்டு இருக்கு, அதனால அப்படியே போயிடலாம். கவர் ரெண்டு மூணு கவர் ஓட்டு வச்சிருக்காங்கப்பா. கொம்பு வருங்க, சும்மா அப்படியே வளைஞ்சு சன்னமா நின்று பேசிட்டு இருக்காங்க வியாபாரம். பெருசா மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. இங்க விற்பனையாகி கட்டி வச்ச கடாய்கள் எல்லாம் அப்படியே எப்படி பார்த்துக்கலாம் ஆடுகளை. ஆனா கொஞ்சம் எல்லாமே விற்பனை முடிஞ்சு கட்டி வச்சிருக்காங்க. ஆடு கொம்பு பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்குது. ஆடு தான் இது, ஆனா கொம்பு டிஃப்ரெண்டா இருக்கு பாக்குறது. நல்லா அந்த சண்டை கடாய்க்கு விரிஞ்சு வர மாதிரி வந்துருக்கு. இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டிட்டு இருந்தது. அப்படியே உள்ள பார்த்தோம்னா சிரோகி பிரீடு நிறைய பிரீடு இன்னைக்கு இறங்கிருக்காங்க. பெரிய கடாய்கள் தரத்துல எதுவுமே கிடையாது, குட்டி குட்டி ஆடுகள் தான் இருக்கு. ஆனா இது என்ன வாங்கியிருக்கா? என்ன விலை தான் வருது? ஆஹ்
நான் இருபத்தொன்பதாயிரத்துக்கு வாங்கிக்கிறேங்க.
இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு கறிக்கு போகுதா?
ஆமாங்க, கறிக்கு தாங்க.
கறிக்கு தான். ரெண்டுமே கடாயி. முப்பத்தி ஒன்பது.
முப்பத்தி ஒன்பதுங்க.
சரி ஓகேண்ணா. எங்க இருந்து வர்றீங்க?
தாரமங்கலத்துல வரேன்.
தாரமங்கலம். அங்கிருந்தா? அடேங்க அப்பா. சரி ஓகேண்ணா. தாரமங்கலம் ஏரியா நம்ம ஏரியாவுக்கு வந்திருக்காங்க. அப்படியே பெரிய பெரிய ஆடுகள் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இது எல்லாமே கிராஸ் வீடு. இதுங்கெல்லாம் சரியா ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு போவாங்க. இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் ஜெகஜோதியா இருக்கு. பெரிய கடை இருக்குது. பாப்பா கொஞ்சம் நான் ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா? அப்படியே மதிக்க மாட்டேன். நல்ல மோளக்கடாய், நல்லா பெரிய தரத்துல இருக்கிற மோளக்கடாய் கொண்டாந்துருக்காங்க. பூ ரேட்டு இருக்கு. அண்ணா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அது சேவூர் பக்கம்.
சேவூர் பக்கத்துல. வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்த்து வியாபாரத்துக்கு
வியாபாரி தான். இந்த கடை வந்து என்ன ரேட்டு வரணும்?
இருபத்தஞ்சு ரூபா வருது.
இருபத்தி அஞ்சு. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் கேட்காங்க.
சரி சரி. இந்த மாதிரி பெரிய தரத்துல கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணலாங்க.
ஆஹ் எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
சொல்லி
எப்படி இருக்கு? ஒரு நாலஞ்சு நாலஞ்சு இருக்கு.
ஒண்ணுதான் இருக்கு.
இப்போ ஒண்ணுதான் இருக்குது.
இப்போ ஒண்ணுதான் இருக்கு. கைவசம் நாலஞ்சு கிடைக்கும்.
அடுத்த வாரம்
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் தர முடியுமா? இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்த
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகே,
அவ்வளவுதான். அதை விட்டுட்டு போங்க.
அவ்வளவுதான். அதை விட்டு போய் என்ன பண்றீங்க? அடுத்தவங்களுக்கு மாட்டோம்லங்க. அப்படியே உள்ள வந்தா ஐயா வணக்கம். இன்னைக்கெல்லாம் விற்பனை எப்படி போகுதுங்க ஐயா?
இப்போ ஒரு சுமாராக போயிட்டு.
சுமாரா போயிட்டு இருக்கு. எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ஆ ஆ இன்னைக்கு நாற்பது குடம்.
நாற்பது கொண்டாந்தீங்க. கைவசம் எத்தனை இருக்குங்க?
கை வேஷமெல்லாம் இன்னும் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் இருக்கு.
இருபத்தஞ்சு தான் இருக்கு.
ஆ ஆ இருக்குது.
கூட்டம் ஓரளவுக்கு இருக்க மாட்டிருக்கு,
ஒன்றும் விற்பனை சரியா தெரியல.
விற்பனை சரியில்லை. சரி, இந்த ஆடெல்லாம் என்ன ரேட் வருங்க?
இந்த இடம்லாம் ஆறு ரூபா ஆகுதுங்க. அதெல்லாம் பதிமூணு ப பன்னெண்டு கிடாய்.
இதெல்லாம் கடாய் கடாய் பூரா பதிமூணு பதினாலுக்குள்ள வரும்.
ஆ
சரி சரிங்க. அந்த பெரிய கடை ஒண்ணு கருங்கடை வச்சிருக்கீங்க, அது அது வேற ஒருத்தர் தான்.
அது வேற ஆளுங்க.
சரி ஓகே. சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ரெண்டு.
ஐயா வந்து ரெகுலரா வருவாரு, எடப்பாடியில இருந்து வர்றாரு.
ஆ.
ஆஹ் கருங்கடை வேணா ஐயாவை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
திருட்டாடு வந்தாங்க.
திருட்டாடு விற்கிறது அவரு வேணாம். ஆஹ் இந்த கடை என்ன ரேட்டுங்க?
இது பதினேழு ரூபா சொன்னான்.
அது பதினேழு.
ஆ, இது ஆடு எட்டரை சொன்னேன்.
இதுங்க ஆடு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா. சென்னையாக்கு இது இருக்கா?
இல்ல இல்ல, இதெல்லாம் வெட்டிக்கு தான் ஆகணும் மாட்டு.
வெட்டுக்கு அறுபது தான் ஆகும்.
ஆ ஆ சரி.
சரி ஓகேம்மா. அப்படியே இன்னைக்கு கருங்கடாயிலே பெரிய கடாய் ஒண்ணு அங்க நின்று இருக்கு. அப்படியே உள்ள போய் பாத்திரலாம். நல்ல கொம்பு சன்னமா ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் இந்த கடை என்ன ரேட்னா வரும்? இருபத்தி அஞ்சு. பல்லு ரெண்டு பல் தரத்துல இருக்கு. ஆஹ் என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
இருபது ரூபாய்க்கு போறாங்க. இருபது ரூபாய்க்கு
இருபது ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க. கறி எத்தனை உங்களுக்கு இதுல? இருபத்தஞ்சு கிலோ உங்களுக்கு. நல்ல சூட்டிப்பான கடாயாட்டு இருக்கு. மோக்கவரெல்லாம் போட்டு முடிச்சிட்டு இருக்காங்க. இது செம்மறி உங்களுதா? இது என்ன ரேட்டு வருங்க?
பதிமூணு ரூபா சொல்லிச்சு.
பதிமூணு. பல்லு பல் சேர்ந்துருச்சு, அறுப்புக்கு தான் ஆகும்.
அது சேர்ந்துச்சு.
சரி ஓகே. ஆட்டுக்கே வரமாட்டாங்க. அந்த மாமா பேச மாட்டாரே. இன்னைக்கு ஆடுகள் வரத்து கிடாய்கள் வரத்து ஓரளவுக்கு இருக்கு. ஐயா பேசுவாரா?
நம்மளுக்கு அந்த அளவுக்கு பத்தாது.
கம்முனோட கவுத்துலயே அடிச்சு போடுவார் அப்படிங்கிறீங்களா?
அது வேணா யாசாமி சொல்லணும்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்க புரிஞ்சுட்டு போயிடணும் அப்படிங்கிறீங்களா? ஓகே. இன்னைக்கு வியாபாரம் இன்னும் ஓரளவுக்கு தான் இருக்கு பொறுத்திருக்கு. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். பெரிய கடை இன்னொன்று இருக்கு பாருங்க. கடை உங்களுதா? ஆனா எடுத்துடலாமா? நல்ல பெரிய கடை. யாரு பேசுறதுங்க?
உண்மை சொல்லு.
இருங்க இருங்க, அப்படியே பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது என்ன கொடியாட்டுல சேருமா?
ஆமாங்க.
கொடியாட்டுலயே செம்போர்ல சேர்ற அருமையான கடை. நல்லா பாக்குற நெட்டு நீளமா ஜம்முன்னு இருக்கு. அண்ணா வணக்கம்.
சொல்லுங்க.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் கேஎன் பாளையங்க.
மேட்டுப்பாளையம்.
கேஎன் பாளையம்.
கேஎன் பாளையமா? இப்போ பெரிய கடை ஒன்று கொண்டாந்துருக்கீங்க, கொடியாடு கிராஸா?
ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது?
ரேட்டு இது இருபத்தி எட்டு ரூபா வருதுங்க.
இருபத்தி எட்டு. பல்லுனா?
பல்ல ஆறுங்க.
ஆறு பல்லு. எத்தனை கிலோ கறி எடை விழுவுங்க?
கறி முப்பத்தஞ்சு கிலோ வருங்க.
அறுபத்தஞ்சு கிலோ கறி.
முப்பத்தஞ்சுங்க.
முப்பத்தஞ்சு.
என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
இருபத்தி நாலு வரைக்கும் கேட்குறாங்க.
இருபத்தி நாலுக்கு தான் கேக்குறாங்க. நீங்க என்ன ரேட் வந்தா கொடுக்கலான்ட்டு இருக்கீங்க?
ஆ, இருபத்தஞ்சு வந்து விட்டுருவோங்க.
இருபத்தஞ்சு வந்தா கொடுத்துடலாம். சரி ஓகே. இந்த ஆடுகள்ல உங்களுதா?
ஆமாங்க.
இது பூராமே கடாய்.
இல்லைங்க, ஆடுங்க. ஆடு இது கடாய்ங்க, இது ஆடுங்க.
ஆடும் இருக்கா? அது கடாய், அது ஆடு. அது என்ன ரேட்னா வரும்?
இது ஒன்று பாஞ்சு ரூபா வருங்க, ஒன்று பதினேழு ரூபா வருங்க.
ஆ, பதினேழு ரூபா ஒண்ணு, பாஞ்சு ரூபா ஒண்ணு. ஆடு வந்து பதினேழு ரூபா வரும்.
ஆமாங்க.
அது என்ன சினையாக்கி இது இருக்குங்களா இல்ல வரதல?
சேனை இளஞ்சனம் இருக்குதுங்க.
சினையா இருக்கு. சரி ஓகே. அது போக இதெல்லாம் ஆவரேஜ் என்ன ரேட்னா வரும்? ஒண்ணு
ஆவரேஜாக
எட்டு ரூபா மேனிக்கு வருது. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணலாங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
எழுபத்தி எட்டுங்க, இருபத்தி ஆறுங்க, தொண்ணூறுங்க, இருபத்தி ரெண்டுங்க, முப்பத்தி ஆறு.
முப்பத்தி ஆறு. பேருண்ணா?
ரத்தன் சாமி.
ரத்தனசாமி. சரி ஓகேண்ணா, அப்படியே இருங்க. ஓகே, அப்படியே உள்ள வந்தோம்னா ஆடுகள் வரது ஓரளவுக்கு இருக்கு. இப்ப முக்கால்வாசி முடிஞ்சிருக்கு. ஏழு மணிக்கு ஆகுது. அப்படியே கேட்டு போலாம். வேண்டா, எல்லாமே எட்டயபுரம் கொடியாடா? சரி ஓகே. எட்டயபுரம் கொடியாடுகள் இருந்தாலும் இங்க நம்ம ஊர் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம் நண்பர்களே. வீடியோ எடுக்கவே வேண்டாம்ட்டாங்க, அப்படியே காமிச்சிட்டு போயிருவோம். ஆடுகள்லாம் ஓரளவுக்கு ஒர்த்து நிறைய இருக்கு. பெரிய சைஸ்ல வர்றது இருக்கு. கெடா குட்டி தான் அதிகமா விற்பனைக்கு வந்திருக்கு. அவ்வளவுதான். இன்னும் கொஞ்சம் ஐயா கொஞ்சம் நான் ஐயா அந்த போயிடுறேன். ஆடுங்கெல்லாம் அழகா இருக்கு. ஆடுகள் செம்பரி. அண்ணா வணக்கம். அப்புறமே பாத்துக்கலாம். என்ன அப்படியே ஸ்டாக் கிடக்க மாட்டிருக்கு. இல்ல வியாபாரம் மந்தம். சரி ஓகே. வியாபாரம் மந்தமா இருக்குன்ட்டாங்க. அப்படியே காமிச்சிருவோம். பெரிய கடாய் செம்பிளி பொட்டு குட்டி ஒண்ணு நிக்குதுப்பா. வாங்கிருக்கியா? வாங்கிருக்கீங்களான்னு பாத்துட்டு தான் இருக்கீங்களா? யாருன்னு தெரியல, வாங்கி கட்டிட்டாங்க. அதே மாதிரி பொட்டு கடாய் ஒண்ணு வச்சிருக்காங்க. சண்டை கடாய் இருக்கு. நல்லா சலங்கை எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஏய் இந்த திரும்படா. நல்லா அழகா வளர்த்திருக்காங்க. என்ன காரணத்தினாலே நல்லா சேல்ஸ் கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. அப்படியே உள்ள பார்த்தால் செம்புலி, செம்புலியே நல்ல கொம்பு இருக்கிற ஆடு.
ஆடு பிளஸ் செம்பரி ஆடு குட்டியோட வேணும்னாலும் இங்க வந்தா வாங்கிக்கலாம். அதே மாதிரி இங்க பார்த்தோம்னா பெரிய கடை ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அண்ணா இது வீடியோ எடுத்துக்கலாமா?
நான் பேசுற நிலைமையில சளி பிடிச்சிக்கிற தொண்டை கட்டி கிடக்குது.
தொண்டை கிடக்கு. சரி, என்ன விலை வரும்? முப்பத்தி எட்டு. நல்ல அருமையான வீடு, முப்பத்தி எட்டு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல பெரிய கடை. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். நம்பர் ஏன் தர முடியுமா?
எண்பத்தி ரெண்டு
எண்ப ஓ முட்டிற போகுது. எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு.
நாற்பத்தெட்டு முந்நூற்றி பத்து இரநூத்தி இருபத்தொம்போது.
இது கறி எத்தனை கிலோ வெயிட் விழுகும்?
நாற்பது கிலோ வரும்.
நாற்பது கிலோ விழுகும். இந்த மாதிரி எத்தனை கடாய் வச்சிருப்பீங்க?
வேணா வாங்கிக்கலாம்.
வேணா வாங்கிக்கலாம். வாரம் வாரம் சந்தைக்கு வந்துருவீங்க.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படிக்கா அந்த ஒரு பெரிய கடை இருக்கு. இல்ல ஜம்முன்னு இருக்கு கடை. மண்டை மட்டுமே பெருசா இருக்குப்பா. ஆனா இது என்ன விலை வரும்? வீடு எடுக்கிறதுக்கு இருபது ரூபா தான் வருது.
இருபது ரூபா வருது.
காய் அடிச்ச கடாயா? காய் அடிச்ச கடை இருபது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா ஹைட்டு நெட்டு நீளமா இருக்கிற கடை. இதுக்கு மேல கேட்டோம்னா அண்ணா டென்ஷன் ஆயிடுவாரு. அதனால அப்படியே அந்தல போயிடுவோம். மும்முரமா வியாபாரம் போயிட்டு இருக்கு. இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்கிற ஆடுகள் கடாய்கள் ஆஹ் இந்த சந்தையில இருந்து வாங்கி கொண்டு போய் வெளியே நிறைய வித்துக்கிட்டு இருக்காங்க. சரி, அப்படிதான் நம்ம அந்த வளர்ப்பு ஆடுகள் குட்டியோடு இருக்கிற இடத்துக்கு போயிருவோம். ஆஹ் இது என்ன வாங்கியிருக்கா? என்ன ரேட்டுக்கு வாங்கி கொடுத்தீங்க?
அஞ்சரை பதினொன்னுங்க.
அஞ்சரை ஒண்ணு பதினொன்னு ஒண்ணா?
அஞ்சு ரூபா பதினொன்னு சொன்னது சொன்னது பதினாலு.
அஞ்சு ஆறு பதினொன்னு.
அஞ்சு ரூபானா ஒரு குட்டி ஐயாயிரத்தி ஐநூறு, ரெண்டு குட்டி பதினோராயிரம்.
ஓ, ஒரு குட்டி அஞ்சு ஐநூறுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க, ரெண்டு குட்டியும் சேர்ந்து.
ஆமாம் ஆமாங்க.
ஆஹ் என்ன ரேட்டு முதல்ல சொன்னாங்க?
பதினாலு சொன்னாங்க.
பதினாலு சொல்லி பேரம் பேசி கம்மி பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆ பதி அப்புறம் பதிமூணு கம்மி இல்லைன்னா ஒரு எட்டு கண்டாரு.
ஆஹ் ரெண்டு கடாயா பறவையா?
ரெண்டு கடை
என்ன கோயிலுக்கு போதா இல்ல வளர்ப்புக்கா?
வளர்ப்பு வளர்ப்புங்க வளர்ப்பு.
வளர்ப்புக்கு. வளர்த்தி கோயிலுக்கு வெட்டுறீங்களா?
ஆமாங்க, விற்கிறங்க.
விற்கிறதுக்கு தானா?
ஆ
சரி ஓகே. நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
கோபி செட்டிபாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
அப்படியே உள்ள வந்தோம்னா இது வந்து வளர்ப்பாடுகள் இருக்கிற இடம். ஆஹ் அப்படியே உள்ள பாத்துருவோம். இங்க வந்து ஆடுகள், குட்டிகள், கிடாய்கள் எல்லாமே வரும். அண்ணா வணக்கம். நீங்க என்ன ஒரு ஆட்டுக்கு தான் இருக்க?
ஆடு கொடுத்தாச்சுண்ணா.
ஆடு கொடுத்தாச்சு. சினையாடுங்களா?
கிடாய் கொண்டா இது கையில வச்சுக்கலாமா?
சினையாடு நாலு பல் தரத்துல. ஆஹ் அப்படியே வச்சுக்கோங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஃபுல்லா கழட்டிச்சா?
ஃபுல்லா கழட்டினாலும் சரி, அப்படியே இருந்தாலும் சரி.
கழட்டிடுறேன்.
ஆஹ் கழட்டிருங்க. ஆஹ் வேற சந்தைக்கு போனா அடையாளம் தெரியாதுங்கிறீங்களா?
ஆமா.
கெடா ஜம்முன்னு இருக்கு, மோள கடாயி. இது என்ன ரேட்னா வருது?
இது நான் என்ன என்ன அவசரப்படாதுன்னா
ஆனா அந்த கடை என்ன ரேட்னா வரும்? மோளக்கடாய் மூணு ரூபாயா?
என்ன கடாய்ங்களா?
ஆ பதினாறு.
கடாய் பதினாறு ரூபா சொன்னேன். ஆ பல்லு போடல, பல்லு என்னங்க?
குட்டி பாக்குறதுக்கு இளங்குட்டி மாதிரி தான் இருக்குது. இளங்குட்டி மாதிரி தான் இருக்கு.
ஆ பல்லு போடலைங்க. ஆட்டு போடுறக்கா ஒரு ஆவரக்காவு.
ஆட்டு போடுற இன்னும் பல்லு போடாத குட்டி, நல்லா பெரிய கடாயா வரும், முரட்டு கடாயா வரும்.
ஆ மொட்டை கடாய் வரும்.
சரி, எந்த ஆடு செனை நீங்க?
என்னங்க? சென சென நாலு பல்லுங்க.
என்ன நாலு பல்லு. எத்தனை நாள்ல குட்டி போடுங்க?
குட்டிட்டு வருது படிச்சுட்டுலாம் பார்த்து.
மடியெல்லாம் இறங்கிருச்சு, மடி விட்டுருச்சு.
ஆ மடி விட்டுட்டு வருங்க. பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. நாலு பல்லு மூணு செனை ரெண்டு குட்டி ஓடுங்க.
பன்னெண்டு ரூபா சொல்றீங்க. நாலு பல்லு ரெண்டு குட்டி வரைக்கும்.
ஆமாம்.
சரி ஓகே. இன்னைக்கு எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க?
வேணாம், மூணு ஆடு கொண்டாந்துங்க.
ஆ இது ஒண்ணு கடாய் நிக்குது, இன்னொன்னு நிக்குது.
ரெண்டு வித்துக்கு ஒன்று நிற்கிது கடாயி. இது வாங்கணுங்க, கொடுக்கறதாங்க.
வாங்கினது. சரி ஓகே. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள், செனை ஆடுகள், கடா குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தி ஏழு நாற்பது நாற்பத்தஞ்சு பெருந்துறை திருவாங்கடமலை சென்னிச்சாமி.
சுமிச்சாமி. இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
என்னங்க?
வேற சந்தைக்கெல்லாம்?
முத்தூர் போவாங்க, பெருந்துறை, குன்னத்தூர்,
ஆ குன்னத்தூர், இந்த மூணு ஊர் தான். சரி ஓகேண்ணா.
மோர்பாளையங்க.
மோர்பாளையம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
அப்படியே உள்ள வந்தா ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு ஆட்டோ ஓட்டிட்டு உட்காந்துருக்காங்க. ஏமா இது என்ன விலை வரும்? ரெண்டு குட்டியோட ஆடு கொண்டாந்துருக்கீங்க, என்ன விலை வரும்? பதினாலு. கடை பதினாறு. கடாய் ஒண்ணு பறவை ஒண்ணுங்களா இல்ல ரெண்டு பறவை குட்டியா? கடாய் ஒண்ணு பறவை குட்டி ஒண்ணு. சரிங்கம்மா, பதினாறு சொல்றாங்க, பேசின அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே இந்தல வந்தோம்மா. தம்பி வணக்கம்.
ஆ வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை ஆடு கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு எல்லாம் கிடாய் ஒரு நாலஞ்சு கொண்டாச்சு.
ஆ வெள்ளாடு ரெண்டு, ரெண்டுமே செனையாடா?
அப்புறம் விளையாட்டு இருக்கு பாருங்க. ரெண்டுமே சனையா இருக்கணும். ரெண்டு ஒரு நாள் போட்டு.
ரெண்டு ஒரு நாள்ல கண்ணு ஈனி நிற மாசம்.
ஆமாம் ஆமாம், நிறைய மாதம் சனை.
ஆஹ் இது வந்து மூணு குட்டியா இருக்குமா நாலு குட்டியா இருக்குமா?
ஒன்று மூணு குட்டி வரைக்கும், ஒன்று ரெண்டு குட்டி வரைக்கும். ஒன்று மூணு குட்டி வரைக்கும், ஒன்று ரெண்டு குட்டி வரைக்கும்.
ஒண்ணு மூணு குட்டி, ஒண்ணு ரெண்டு குட்டி.
ஆமாம், பல்லு சேர்ந்துச்சு.
பல்லு
ஆறாம் பல்லு, சின்ன பல்லு.
ஆறாம் பல்லு, கடை முளப்பு.
கடை மூலம்
சரி, என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஏதாவது அனுப்பிச்சு கொடுக்கலாம். முப்பத்தி நாலு ரூபா சொல்லிச்சுங்க, ஏதாவது அனுப்பிச்சு கொடுக்கலாம்.
தனித்தனியா வாங்கினா
தனித்தனியாக கொடுக்கலாங்க.
கொடுத்துடலாம்.
ஆமாம்,
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் தர முடியுமா?
முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஏதோ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சேர்த்து வந்து கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம், ஆ பண்ணிக்கலாம்.
சரி, நம்பர் ஏன் தர முடியுமா? அப்படியே சொல்லிடுங்க.
நான் மோகன் பாபு, ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க.
ஆ பெருந்துறை.
ஆமாம் ஆமாம், இருக்கு.
இது போக வேற சந்தை எது எதுக்கு போவீங்க?
ஆடு
அங்க வந்து கூட வாங்கிக்கலாமா உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு?
வாங்கலாம், வாங்கிக்கலாம், வாங்க வாங்க.
அதையும் சொல்லிருங்க.
Nine nine five double zero two eight five seven six one.
Six one.
ஆமாம், மோகன் பாபு.
பேர் வந்து மோகன் பாபு, பெருந்துறை.
ஆமாம், பெருந்துறை.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சரி, இந்த.
அப்படியே இன்னொன்னு பாத்தீங்கன்னா நல்லா செவலையில சேர்ற ரெண்டு குட்டிகளோட ஒரு ஆடு கொண்டாந்துருக்காங்க. வளர்த்தி கொண்டாடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா?
பதிமூணு ரூபா வருது.
ரெண்டு குட்டியோட.
ஆமா,
ரெண்டு கிடா குட்டிங்களா பறவையா? ரெண்டுமே பொட்டை குட்டி. ஆஹ் குட்டி போட்ட எத்தனை மாசம் இருக்குங்க? ரெண்டு மாசம் இருக்கு. சரி ஓகேங்க. என்ன ரேட்னு மட்டும் கேக்குறாங்க?
கேட்கலையா?
இன்னும் யாரும் கேட்கல. மழை வர மாதிரி இருக்குங்காட்டி கொஞ்சம் வியாபாரம் மந்தமா போகுது. சரிங்க ஐயா.
சரி.
அப்படியே இந்த சந்தைக்கு வந்தோம்னா பெரிய பெரிய ஆடுகள், குட்டி ஆடுகள் மற்றும் அறுப்புக்கான ஆடுகள், வளர்ப்புக்கான ஆடுகள் நிறைய ரகரகமா வாங்கலாம். தேவைப்படுறவங்க நேர்ல சந்தைக்கு நேர்லயே வந்து பார்த்து மனத்திருப்தியோட வாங்கிக்கணும் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.